வணக்கம். தலைப்பு: போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலையா, வக்கத்தவனுக்கு வாத்தியாறு வேலையா என பொதுவாக பேசிக்கொண்டிருக்கும் பொதுஜனங்களே, இதன் பொருள் தெரியுமா? பொதுவாக புரிந்து கொண்டிருக்கும் பொருள், ஒருவன் தான் என்ன வேலைக்கு போவது என தெரியாமல் தான் போலீஸ் வேலைக்குத்தான் போவான், வேறு வேலைக்கே போக வழி தெரியாதவன் தான் வாத்தியாறு வேலைக்கு போவான் என்பது. ஆனால் இதன் உண்மையான பொருளை சொல்லட்டுமா? மற்றவருக்கு போக்கு கற்றுக் கொடுப்பவருக்கு போலீஸ் வேலையும், வாக்கு கற்றுக் கொடுப்பவருக்கு வாத்தியாறு வேலை. வகுப்பறை என்ற நான்கு சுவர்களுக்குள் ஓர் மாணவன் திருந்தவில்லை என்றால், வகுப்பறை என்ற நான்கு சுவர்களுக்குள் ஓர் மாணவன் திருந்தவில்லை என்றால் அவன் காவல் நிலையம் என்ற நான்கு சுவர்களுக்குள் திருத்தப்படுவான். என்றைக்கு ஆசிரியர்கள் கையில் இருந்த பிரம்பு கீழே இறங்கியதோ, என்றைக்கு ஆசிரியர்கள் கையில் இருந்த பிரம்பு கீழே இறங்கியதோ அன்றைக்கே காவல்துறையினர் தன் கையில் அந்த பிரம்பை எடுத்தனர். இந்த உலகத்திற்கு நாம் வர காரணம் பெற்றோர்கள். ஆனால் இந்த உலகமே நம்மிடம் வர காரணம் ஆசிரியர்கள். ஆடு மாடு கோழியின் சாணத்தை மட்டுமே நுகர்ந்து கொண்டிருந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் கல்வியின் வாசத்தை கொண்டு போய் சேர்த்தியவள் ஓர் ஆசிரியர். யார் என்று சொல்லவா? இருட்டில் வாழ்ந்து கொண்டிருந்த மலைவாழ் மக்களுக்கு கல்வியின் வெளிச்சத்தை கொண்டு போய் சேர்த்தினாளே ஜவ்வாது மலையை சார்ந்த ஆசிரியர் மகாலட்சுமி. ஓர் காவலாளியின் அர்ப்பணிப்பு தான் இந்திய தாயின் உயிர் துடிப்பு. ஓர் காவலாளியின் அர்ப்பணிப்பு தான் இந்திய தாயின் உயிர் துடிப்பு. இருசக்கர வாகனத்தில் செல்லும் எத்தனையோ இளைஞர்கள் இவரை தீவிரவாதியை பார்ப்பது போல பார்த்ததுண்டு. தவறையெல்லாம் தான் செய்துவிட்டு இவர்களை திட்டுவதும் உண்டு. நூறில் சென்றால் நூத்தி எட்டு வரும், நூறில் சென்றால் நூத்தி எட்டு வரும் என்று தெரிந்தும் நூத்தி எண்பதில் செல்லும் இளைஞர்களும் உண்டு. அதுவும் தலை கவசம் அணியாமல். உயிரை காப்பாற்றுவது மருத்துவர்கள் மட்டும்தான் என்று யார் சொன்னது? இல்லை, என்னை பொறுத்தவரையிலும் காவல்துறையினரும் உயிரை காப்பாற்றுகின்றார்கள். அது தலைக்கவசம் அல்ல, அது தலைக்கவசம் அல்ல, உன் உயிரை காக்கும் உயிர் கவசம் என்பதை உணர்த்துவதே காவல்துறையினர்தான். ஒரு மனிதனுக்கு அழகு இரண்டு கண்கள், ஒரு மனிதனுக்கு அழகு இரண்டு கண்கள், அதுபோலவே ஒரு நாட்டிற்கு அழகு சேர்ப்பதும் இரண்டு கண்கள். ஒன்று ஆசிரியர்கள், மற்றொன்று காவல்துறையினர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது நாள் வரைக்கும் வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை அப்படின்னு சொல்லி எல்லாரும் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னையிலிருந்து வாக்கு கற்றவர்களுக்கு தான் வாத்தியார் வேலை அப்படிங்கிறத உங்கள் மூலமாக தமிழக மக்கள் உண்மையிலேயே தெரிஞ்சிருப்பாங்க. இரண்டு துறை சார்ந்தவர்களும் சரியாக இருந்தாங்க அப்படின்னா அடுத்த தலைமுறை ரொம்பவே சரியாக இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் உரையின் மூலமாக இந்த மன்றத்தில் பதிவு செஞ்சுருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
உங்கள் உரை நடுவர்களை எந்த அளவுக்கு கவர்ந்தது, அவங்க என்ன மதிப்புரைகளை சொல்கிறாங்கன்னு கேட்கலாமா?
கேட்கலாம் ஐயா.
முதல்ல அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம்
வணக்கம் அம்மா.
நிசரிகா. உங்கள் பேரே ஒரு ராகம் சொல்கிற மாதிரி இருக்குது, சரிகம பதனிசங்கிற மாதிரி. ரொம்ப அழகான ஒரு பேரை உங்கள் அம்மா வச்சுருக்கிறாங்க. ஒரு ஏஞ்சல் மாதிரி வந்திருக்கிறீங்க. ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா.
ஏன்னா நம்ம ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். நம்ம வளர்ந்து வருகிற பருவத்தில் கல்வித்துறையும் இந்த சமூகத்தில் தவறு செய்யும் போது தண்டிக்கிற கண்டிக்கிற காவல்துறையும் தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக நீங்கள் பேசியிருக்கிறீங்க. இந்த பேச்சு நம்முடைய தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கிற வாத்தியார்களுக்கும் காவல்துறையை சார்ந்த நண்பர்களுக்கும் ஒரு பெரிய சமர்ப்பணமாக அமையும்.
நன்றி அம்மா.
ரொம்ப அருமையாக பேசுனீங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா.
ரொம்ப அழகான மதிப்புரையை அன்பிற்கினிய அக்கா கவிதா ஜவஹர் வழங்கியிருக்கிறாங்க. அடுத்த அண்ணன்ட்ட கேட்டுடலாமா?
கேட்டலாம்.
அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
நீங்கள் பேசின உடனேயே நம்முடைய நெறியாளர் ரொம்ப அழகாக சொன்னார். வாக்கு கற்றவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கு கற்றவனுக்கு போலீஸ் வேலை. அதை தெளிவுபடுத்தி சொன்னது உன்னுடைய வேலை ஒன்று. ரெண்டாவது, உங்கள் பேச்சில் ஒரு நிதானம் இருந்தது. ஒரு படபடப்பு இல்லைங்கிறதுனால வார்த்தைகளில் பிசிறு இல்லாமல் பேச முடிஞ்சது. மூன்றாவது செய்தி என்னென்னா, நம்முடைய பேச்சு சமூகத்தில் ஒரு சின்ன அதிர்வுகளை ஏற்படுத்தணும். அதுக்காக பெரிய வேர்வை சிந்தி சட்டை புழிஞ்சு பேசுகிறது தான் நல்ல பேச்சு. ஒரு நீங்கள் என்ன வகுப்பு படிக்கிறீங்க?
ஏழாம் வகுப்பு.
ஏழாம் வகுப்பு படிக்கிற ஒரு பெண்ணுடைய பேச்சு இதை பார்க்குற பத்து பேருடைய மனசுலையாவது நம்ம காவல்துறையை எவ்வளவு கண்ணிய குறைவாக நடத்தினோம், உயிர் காப்பதில் காவல்துறை பங்கும் இருக்குன்னு காக்கி சட்டைக்கு ஒரு ராயல் சல்யூட் கொடுத்துட்டோமா. வாழ்த்துக்கள், நல்ல முயற்சி.
நன்றி ஐயா.
இது போன்ற ஒரு சிறு சிறு அதிர்வுகளை ஏற்படுத்துவது தான் தமிழ் எங்கள் உயிர்மை சுட்டிகளுடைய நோக்கம். அந்த நோக்கத்திற்கு விதைக்கு வாழ்த்து.
நன்றி ஐயா.
மணிகண்டன் அண்ணா அவங்கக்கிட்ட ஒரு பணிவான ஒரு சந்தேகம். இப்போ வாக்கு கற்றவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கு கற்றவனுக்கு போலீஸ் வேலைன்னாங்க. எதை கற்றவனுக்கு பேச்சாளர் வேலை? இல்லை இல்லை எனக்கு நீண்ட நாளாகவே இந்த சந்தேகம் இருந்தது, யார்
இது நல்ல கேள்வியா இருக்கு.
நல்ல விஷயம்.
இதுக்கு வர்றாங்க அப்படின்னு.
பக்கத்தில் இருக்கின்றவரை பாராட்ட தெரிந்தவனுக்கு பட்டிமன்றம் பேசுவதற்கான வாய்ப்பு வேணும்.
சூப்பர்.
பிறருடைய குறைகளை சுட்டி காட்டுவதை விட பிள்ளைகளை தட்டி கொடுத்து வளர்ப்பதுதான் ஒரு அடுத்த பேச்சாளருடைய தரம் என்பது டாக்டர் ஔவை நடராஜனும் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் போன்றவர்களும் சொல்லிக் கொடுத்தது. இன்னும் பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் சொல்கின்றார், பிறர் கேட்காமல் பிறருடைய குறைகளை முகத்திற்கு முன்பு சொல்லி பழகாதே. எனவே என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல பேச்சாளருக்கு எது அழகு என்றால் பிறரை பாராட்டத் தெரிந்தவன் தான் பேச்சாளர்.
ரொம்ப நன்றிண்ணா.